ஹாய் மக்களே, welcome to Chennai real estate. உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான ரீசேல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா nine hundred square feet of land ஏரியாவில் உங்களுக்கு வந்து ஒரு thousand eight hundred square feet built up, ஒரு சவுத் ஃபேசிங்கில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பஸ் போர் ரோட்ல ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங் தனியாக கேட்டும் விக்கெட் கேட் தனியாகவும் கொடுத்துருக்கோங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இது வந்து டூ இயர்ஸ் ஓல்டு வீடுங்க. ஆனால் பார்த்தா டூ இயர்ஸ் ஓல்டு மாதிரி தெரியவே தெரியாது. நல்ல ஒரு சூப்பராகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்கினவங்க அவங்களோட ஜாப் ஷிஃப்ட் ஆனதுனால இந்த வீடை விற்கிறாங்க. மற்றபடிக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் சூப்பராகவே விட்டு கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்க நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விக்கெட் கேட் என்ட்ரன்ஸ், இங்க வந்து ஷூ ஸ்டாண்டும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இது ரேட் வந்து பாத்தீங்கன்னா நைன்டி ஃபோர் லேக்ஸ் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ போட்டுருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல இங்க ஒரு டோர் இருக்குங்க. டோர்ல இருந்து வந்தீங்கன்னா இங்க ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு கிளாஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா ரைட் சைட்ல உங்களுக்கு வந்து வாயு மூலையில இது ஒரு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷான ஒரு கிச்சன் தாங்க. ஃபுல்லாவே வந்து மாடலர் பண்ணியிருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. சைட்ல ஸ்பைஸ் ரேக்கு நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடலர் கிச்சன் கபோர்டும் நல்ல ஒரு அழகாவே வந்து இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு இந்த கிச்சனு. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி அடுத்தடுத்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துக்கலாம். கிச்சன் தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வைக்கிற மாதிரி டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது லாபி ஏரியா. எவ்வளோ வந்து ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக அழகாகவும் இருக்குது. இது வந்து பூஜை ரூமுக்கு தனியாகவே ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம், அதோட டோரு நல்ல அழகான ஒரு ப்ரெஷர் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஒம்போதுக்கு பதிமூணுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வுட்டு விண்டோ வச்சிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஒரு அட்டாச் டாய்லெட்டு, டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாவே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கோட வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு செட்பேக் ஏரியா. நிறைய பேருக்கு இந்த செட்பேக் ஏரியா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு செட்பேக்கில் ஒரு இது மாதிரி போட்டு சேஃப்டி கிரில் போட்டு அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருப்பாங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் அழகான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து ஃபுல்லாகவே லைட் செட்டப்லாம் வந்து நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் ஒரு டோரு அழகான ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட இருக்குங்க. இது பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதுக்கு பதிமூணுன்ற சைஸில் டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. Shelf, loft, fan fitting, light fitting, ஒரு பல் பல்பு கூட நீங்கள் வந்து போடணும்னு தேவையில்லைங்க. எல்லாமே அழகாக ஃபிட் பண்ணியே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். அதோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். இது பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு வித் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இந்த பெட்ரூம் ஹால் லெவலில் பெருசாகவே இருக்குங்க. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ரோட் சைட் பால்கனிங்க. இது வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இந்த பால்கனியும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.